7ஆம் தேதியில் பிறந்தவர்களை பற்றி பார்ப்போம். இவர்கள் கேதுவின் பிள்ளைகள். அதனால்தான் இவர்களின் வாழ்க்கை மற்றவர்களை விட ஆழமானது, ஆன்மீகமானது, மறைமுகமானது. இவர்கள் வெளியில் அமைதியாக தோன்றினாலும் உள்ளுக்குள் ஆயிரம் கேள்விகள் கொண்டிருப்பார்கள். நான் ஏன் பிறந்தேன்? இது வாழ்க்கையா? இது உண்மையா? இப்படி சிந்திக்கும் மனம் இவர்களுடையது. அந்த சிந்தனையில்தான் இவர்களின் ஆன்மா மலரும். 7ஆம் தேதியில் பிறந்தவர்கள் உலகத்தை ஆழமாக புரிந்து கொள்வார்கள். அவர்கள் யாரோ ஒருவராக நடிப்பதில்லை. எப்போதும் தங்களாகவே இருப்பார்கள். அவர்களுக்கு உண்மை பிடிக்கும், பொய் பொறுக்காது. அவர்கள் யாரிடமும் செயற்கையாக நடந்து கொள்ள மாட்டார்கள். அதனால்தான் பலர் இவர்களை புரிந்து கொள்ள முடியாது. அவர்களை பார்ப்பவர்களுக்கு அவர்கள் குளிர்ந்தவர்களாக தோன்றலாம். ஆனால் அவர்களின் உள்ளம் ஒரு கடல், அமைதியானது, ஆனால் ஆழமானது. 7ஆம் தேதியில் பிறந்தவர்கள் பிறரின் உணர்வை எளிதில் உணரக்கூடியவர்கள். அவர்கள் யாராவது மனம் சோர்ந்திருந்தால் சொல்லாமலேயே உணர்வார்கள். அவர்களின் பார்வை மற்றவர்களின் ஆன்மாவையே வாசிக்கும் திறன் கொண்டது. அந்த உணர்ச்சி சக்தி இவர்களை தனித்துவமானவர்களாக ஆக்கும். அவர்கள் பிறரின் துயரத்தை தங்கள் துயரமாக கொள்வார்கள். அந்த உணர்ச்சி இவர்களை ஒருபோதும் காயப்படுத்தாது, மாறாக அவர்களை உயர்ந்தவர்களாக மாற்றும். 7ஆம் தேதியில் பிறந்தவர்கள் அமைதியையும் தனிமையையும் விரும்புவார்கள். அவர்கள் கூட்டத்தில் இருந்தாலும் மனம் எப்போதும் தனிமையில்தான் இருக்கும். அந்த தனிமை அவர்களுக்கு தண்டனை அல்ல, அது தியானம். அந்த நேரங்களில் அவர்கள் கடவுளோடு பேசுவார்கள், தங்களோடு பேசுவார்கள். அந்த பேச்சில்தான் அவர்களின் உள்ளம் சுத்தமாகும். அவர்கள் ஆன்மீக வழியில் வளர்வது இளமையிலிருந்தே ஆரம்பிக்கும். 7ஆம் தேதியில் பிறந்தவர்களின் சிந்தனை வழக்கமானது அல்ல. அவர்கள் உலகை வேறுபட்ட பார்வையில் காண்பார்கள். பிறர் வெளியில் பார்க்கும் விஷயத்திலே இவர்களுக்கு உள்ளார்ந்த அர்த்தம் தெரியும். அவர்களிடம் கூர்மையான புரிதல், ஆழமான தத்துவம் இருக்கும். அவர்களின் சிந்தனை சில சமயம் மிகுந்த தெய்வீகமாக மாறும். அவர்கள் கேள்விகள் கேட்பார்கள். ஆனால் அவை சாதாரண கேள்விகள் அல்ல, ஆன்மாவின் கேள்விகள். 7ஆம் தேதியில் பிறந்தவர்கள் உண்மையையும் அமைதியையும் மட்டுமே விரும்புவார்கள். அவர்களுக்கு பொய், கூச்சல், சண்டை பிடிக்காது. அவர்கள் பேசுவது மெதுவாக, ஆனால் அதில் உண்மை நிறைந்திருக்கும். அவர்களின் குரல் ஒரு நிம்மதி அளிக்கும் சக்தி கொண்டது. அவர்களுடன் பேசினால் மனம் அமைதியாகிவிடும். 7ஆம் தேதியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் பலமுறை திடீர் மாற்றங்களை சந்திப்பார்கள். அந்த மாற்றங்கள் சில சமயம் வேதனையானதாக இருக்கும். அவர்கள் ஒரே நாளில் எல்லாவற்றையும் இழக்கக்கூடும். ஆனால் அதே இழப்பில்தான் இவர்களின் வாழ்க்கை புதிய பாதையை எடுக்கும். அவர்கள் பழையதை விடுவிக்க பழகியவர்கள். அவர்கள் அழுதாலும் அடுத்த நாள் மீண்டும் சிரிப்பார்கள். அந்த சிரிப்பு அவர்களின் உள்ளத்தின் வலிமை. 7ஆம் தேதியில் பிறந்தவர்கள் அன்பில் ஆழம் கொண்டவர்கள். ஆனால் அவர்களின் அன்பு அமைதியானது. அவர்கள் அன்பு வெளிப்படையாக இருக்காது, அது ஆழமாக.